மைலோ தனது சிறிய வீட்டிற்கு வெளியே ஒரு குச்சியை பயன்படுத்தி மண்ணில் வரைந்து கொண்டிருக்கிறான்.
எனக்கு உண்மையான வர்ணங்களும் பிரஷ்களும் இருந்திருந்தால் எவ்வளவு அழகா வரையலாம்.
காட்டில் ஒரு பெரிய மரத்தின் கீழ் ஒரு முதியவர் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு நீண்ட வெள்ளை தாடியும் ஒரு பொன் நிற பெயிண்ட் பிரஷும் உள்ளது.
ஆஹா மைலோ, நான் உனக்காக காத்திருந்தேன்.
மைலோ ஆச்சரியமாக.
உங்களுக்கு என் பெயர் எப்படி தெரியும்?
நான் உன்னை பற்றி எல்லாம் அறிவேன் மைலோ. உன் மனது நல்லதென்று எனக்கு தெரியும். இந்த பெயிண்ட் பிரஷ் மந்திரமானது. நீ இதில் வரைவது எதுவாக இருந்தாலும் உயிர் பெறும். ஆனால் அதை நல்ல செயல்களுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும்.
நன்றி, நான் இதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவேன்.
மைலோ வீட்டில் ஒரு பழைய காகிதத்தை எடுத்து பெயிண்ட் பிரஷை தண்ணீரில் தோய்த்து ஒரு சிறிய ஆப்பிளை வரைகிறான். திடீரென ஆப்பிள் காகிதத்திலிருந்து வெளியே வந்து அவனது கையில் விழுகிறது. அது உண்மையானதும் சுவையானதுமாக இருக்கிறது.
இது மந்திரமா? இது நிஜமான ஆப்பிள்.
மகிழ்ச்சியடைந்த மைலோ கிராமத்திற்குச் சென்று பேராதரவற்றவர்களுக்கு உணவு, போர்வைகள் மற்றும் பொம்மைகள் வரைந்து கொடுக்கிறான். கிராமத்தினர் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறார்கள். பேராசை கொண்ட வியாபாரி கிரம்பிள் மந்திர பெயிண்ட் பிரஷ் பற்றி கேள்விப்படுகிறான். அவன் மைலோவிடம் வருகிறான்.
மைலோ, இந்த பெயிண்ட் பிரஷுக்கு பதிலாக நான் உனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் தருகிறேன்.
இல்லை இல்லை, இந்த பெயிண்ட் பிரஷ் விற்பனைக்கு இல்லை. இது மக்களுக்கு உதவுவதற்காக இருக்கிறது.
முட்டாள் குழந்தை, உன்னிடம் இருக்கும் செல்வத்தின் மதிப்பை நீ அறியவில்லை.
கிரம்பிள் தனது மாளிகையில் தன்னை பூட்டிக் கொண்டு தங்கம் மற்றும் நகைகளின் குவியல்களை வரையத் தொடங்கினான். ஆனால் எதுவும் உயிர் பெறவில்லை. ஓவியங்கள் காகிதத்தில் அப்படியே இருந்தன.
ஏன் இது வேலை செய்யவில்லை?
எவ்வளவு முயன்றாலும் பெயிண்ட் பிரஷ் அவன் பேராசைக்காக வேலை செய்யவில்லை. மறுநாள் காலை பெயிண்ட் பிரஷ் மாயமாகி திரும்பி மைலோவிடம் வந்துவிட்டது. கிராமத்தினர் இதைக் கேட்டு உற்சாகமாக கொண்டாடுகிறார்கள். மகிழ்ச்சியை பரப்புகிறான். கிராமத்தினர் மைலோவை உற்சாகமாக பாராட்டுகிறார்கள். மைலோ மகிழ்ச்சியுடன் புன்னகைக்கிறான். அவன் தனது பரிசை நல்ல செயல்களுக்கு பயன்படுத்துவதை நினைத்து சந்தோஷமாக இருக்கிறான். பேராசை ஒருவருக்குச் சாபமாக மாறலாம். ஆனால் நல்ல மனம் கொண்டவர்களுக்கு எப்போதும் அதிசயங்கள் நடக்கும்.